தொடர்ந்து ஒரு முக்கிய செய்தி வந்து கொண்டிருக்கிறது, அதனை பார்க்கலாம். மும்பையில் வசிக்கும் பாலிவுட் நடிகர் சல்மான் கானுக்கு மீண்டும் வெடிகுண்டு மிரட்டல் வந்திருக்கிறதாக முக்கிய செய்தி அறிகிறோம். கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் ரமேஷ்குமார் வழங்கிட கேட்போம். ரமேஷ்குமார் வணக்கம். இந்த மிரட்டல் தொடர்பான தகவல்கள் என்ன?
மும்பையில் வசிக்கக்கூடிய பாலிவுட் நடிகர் சல்மான் கானுக்கு மீண்டும் வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டிருக்கிறது.
சார், என்னோட ரெசிக்னேஷன்.
ரெசிக்னேஷனா? எதுக்கு?
நானே ஜாப்ஸை உருவாக்கி பாஸ் ஆகலான்னு இருக்கேன்.
எப்படி?
Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
Mumbai ஓரில் இருக்கக்கூடிய போக்குவரத்து துறையினுடைய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தான் இந்த மிரட்டல் விடுக்கப்பட்டிருக்கிறது. அதில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், சல்மான் கானை அவரது இல்லத்தில் புகுந்து கொலை செய்து விடுவோம் எனவும் அவருடைய காரை வெடிகுண்டு வைத்து தகர்த்து விடுவோம் எனவும் மிக பயங்கரமான சொற்களால் இந்த மிரட்டல் என்பது விடுக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக ஓர்லி காவல்துறையினர் அடையாளம் தெரியாத நபர்களின் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணையை மேற்கொண்டிருக்கின்றனர். இந்த செய்தியை யார் அனுப்பியது, எங்கிருந்து அனுப்பப்பட்டது என்கிற கோணத்தில் காவல்துறையினர் விசாரணையை முடுக்கிவிட்டிருக்கின்றனர். இதன் பின்னால் யார் இருக்கிறார்கள் என்பது தற்போது வரை தெரியாத போதும் பஞ்சாபை சேர்ந்த கேங்ஸ்டரான லாரன்ஸ் பிஷ்னோய் குழுவை சார்ந்தவர்கள் இதற்கு பின்னால் இருக்கலாமோ என்று காவல்துறையினர் சந்தேகிக்கின்றனர். சல்மான் கானுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்படுவது இது முரண்முறை அல்ல. ஏற்கனவே இதற்கு முன்பும் கூட பலமுறை வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அவருடைய இல்லத்திற்கு காவல்துறையினுடைய பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டதோடு கடந்த ஆண்டுதான் அவர் புதிதாக ஒரு புல்லட் ப்ரூஃப் கார் ஒன்றையும் வாங்கியது குறிப்பிடத்தக்கது. கடந்த ஆண்டு இதே லாரன்ஸ் பிஷ்னோய் குழுவை சார்ந்த குழுவினர் ஒருவர் சல்மான் கான் வீட்டின் மீது துப்பாக்கி சூடு நடத்தியதையும் நாம் இங்கே கவனிக்க வேண்டும். சல்மான் கானுக்கும் லாரன்ஸ் பிஷ்னோய் குழுவை சேர்ந்தவர்களுக்கும் இடையே சில தகராறுகள் இருப்பதாக கூறப்படுகின்றது. இந்த சூழ்நிலையில்தான் இன்றைய இந்த வெடிகுண்டு மிரட்டலுக்கு பின்னாலும் லாரன்ஸ் பிஷ்னோய் குழுவை சார்ந்தவர்கள் இருப்பார்களோ என்கிற ஒரு சந்தேகமும் ஐயமும் காவல்துறைக்கு எழுந்திருக்கிறது.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி ரமேஷ்குமார்.